ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் மகி. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். சிவம் தன் மகளின் சந்தோஷமான முகத்தை பார்த்து மனநிறைவுடன் வேலைக்கு கிளம்பினார். மீரா அவர் போகும் திசையை பார்த்து கையசைத்தாள். அன்று அவளது மனம் ஒரு பறவையைப் போல சுதந்திரமாக இருந்தது. ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. இரவு வெகு நேரமாகியும் சிவம் வீடு திரும்பவில்லை. என்ன இது, இவ்வளோ நேரம் ஆச்சு, அப்பா இன்னும் வரல. இன்னைக்கு சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னார், இன்னும் காணோம். ஒரு வேளை ஏதாச்சும் முக்கியமான வேலை இருக்கும் போல என்று மீரா தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். ஆனால் மணி 10 தாண்டியதும் அவளுக்குள் ஒருவித பதற்றம் எட்டி பார்க்க ஆரம்பித்தது. அவள் அப்பாவிற்கு ஃபோன் செய்தாள். முதல் முறை போகவில்லை. இரண்டாவது முறை ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. மீராவுக்குள் ஒருவித பயம் எட்டி பார்த்தது. என்ன இது, அப்பா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எப்போவுமே அப்பா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டாரே, ஒருவேளை சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமா என்று அவள் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றின. அவள் தூங்க முயற்சி செய்தாள். ஆனால் முடியவில்லை. அப்பாவின் முகம், அவர் சொன்ன பயமுறுத்தும் வார்த்தைகள் எல்லாம் அவள் மனதில் வந்து போயின. பொழுது விடிந்தது. மீரா வேகமாக எழுந்து அப்பாவிற்கு மீண்டும் ஃபோன் செய்தாள். ஆனால் அதே பதில், சுவிட்ச் ஆஃப். காலேஜுக்கு போக மனமில்லாமல் இருந்தாலும் வீட்டில் தனியாக இருக்க பயமாக இருந்ததால் காலேஜுக்கு கிளம்பினாள். காலேஜில் அவளால் பாடத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. அவள் கண்கள் அடிக்கடி அவள் ஃபோனை நோட்டம் விட்டன. அப்பாவுக்கு என்ன ஆச்சு? எப்போவுமே இந்த மாதிரி வீட்டுக்கு வராமல் அவர் இருந்ததே இல்லை. அப்பா ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்கு. ஒருவேளை ஏதாச்சும் முக்கியமான வேலைன்னு அப்பா அங்கேயே இருக்காரா? எதுவுமே தெரியல. ஒரு ஃபோன் கூட பண்ணி என்னன்னு சொல்லலாம்ல அவர் என்று அவள் மனம் முழுக்க அப்பாவின் சிந்தனை மட்டுமே இருந்தது. அவளது மனம் ஒருவித கவலையில் மூழ்கி இருந்தது. ஏ மீரா, என்னடி ஆச்சு உனக்கு? நானும் காலையிலேருந்து பார்க்குறேன், ரொம்ப டல்லாக இருக்க. உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை என்று மீராவும் தன் தோழிகளிடம் சமாளித்து கொண்டிருந்தாள். என்ன மீரா, இன்னைக்கு உன்னோட ஹீரோ உனக்கு எதுவும் சமைச்சு கொடுக்கலையா? லஞ்சே கொண்டு வராமல் இருக்க, ஆச்சரியமா இருக்கே. உன் அப்பா இது மாதிரி உனக்கு லஞ்ச் கொடுக்காம விட்டதே இல்லை. ஒரு வேளை நீ லேட் ஆயிடுச்சுன்னு லஞ்சை மறந்துட்டு வந்தாலும் மெனக்கிட்டு காலேஜ் வரைக்கும் வந்து கொடுத்துட்டு போவாரே. ஆனால் இன்னைக்கு என்ன எதுவுமே கொண்டு வராமல் இருக்க?
அது ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு முக்கியமான வேலை, அதான் அவரால் வர முடியல. சரி ஓகேடி, ஃபீல் பண்ணாத, நம்ம எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். என்ன இன்னைக்கு உங்கள் அப்பா சமையலை என்னால் சாப்பிட முடியல, அதான் எனக்கும் கொஞ்சம் கவலையாக இருக்குது. சரி வா சாப்பிட்லாம் என்று அவள் தோழிகள் அவளை சாப்பிட வற்புறுத்த மீராவும் மனமில்லாமல் தன் தோழிகளுக்காக சிறிதளவு சாப்பிட்டாள். நேரம் சென்றது. வீட்டிற்கு வந்ததும் அந்த வீடு அவளை விழுங்குவது போல இருந்தது. எங்கு பார்த்தாலும் அப்பாவின் ஞாபகங்கள். அவர் உட்கார்ந்த நாற்காலி, அவர் படித்த புத்தகம் எல்லாம் அவளை தனிமையை உணர வைத்தன. அவளுக்கு பயமாக இருந்தது. அந்த பெரிய வீட்டில் அவள் மட்டும் தனியாக இருப்பது அவளை அச்சுறுத்தியது. 2-3 நாட்கள் சென்றன. அந்த 3 நாட்களும் இதே நிலைதான். சிவம் வீடு திரும்பவில்லை. ஃபோன் இன்னும் சுவிட்ச் ஆஃபிலேயே இருந்தது. மீராவின் பயம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவள் சரியாக சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. கண்கள் எப்பொழுதும் கலங்கியே இருந்தன. கல்லூரிக்கு போனால் வந்தாள். ஆனால் அவளது மனம் அப்பாவையே நினைத்து கொண்டிருந்தது. அப்பா எங்கே போனாரு? அவருக்கு என்ன ஆச்சு என்ற கேள்விகள் மீராவின் நெஞ்சை அரித்து கொண்டே இருந்தது. 5வது நாள் மீராவுக்கு பொறுமை இழந்தது. அவள் யாரிடம் கேட்பதென்று தெரியாமல் தவித்தாள். அக்கம் பக்கம் அப்பாவிற்கு தெரிந்தவர்கள் என எல்லாரிடமும் விசாரித்தாள். யாருக்கும் சிவத்தை பற்றி எந்த தகவலும் தெரியவில்லை. அவள் தனிமையில் பயந்து நடுங்கினாள். அந்த வீடு அவளுக்கு ஒரு சிறைச்சாலையாக தோன்றியது. அப்பா இல்லாத வாழ்க்கை அவளுக்கு கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான கனவாக இருந்தது. அவள் கதறி அழுதாள். அப்பா, அப்பா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவளது குரல் அந்த அமைதியான வீட்டில் எதிரொலித்தது. அடுத்த நாள் காலை மீரா ஒரு முடிவோடு எழுந்தாள். அப்பா வேலை பார்க்கும் அந்த பெரிய பங்களாவுக்கு போவது என்று தீர்மானித்தாள். ஒருவேளை அவருக்கு ஏதாவது நேர்ந்திருக்குமோ என்ற பயம் அவளை அரித்து கொண்டிருந்தது. பயந்து நடுங்கியபடி அந்த பெரிய மாளிகையின் கேட்டை அடைந்தாள். அங்கே கம்பீரமாக நின்றிருந்த செக்யூரிட்டிகள் அவளை சந்தேகத்துடன் பார்த்தார்கள். என்னம்மா, யார் நீ? இங்கே நின்று உள்ள பார்த்துட்ருக்க, என்ன வேணும் உனக்கு? மீரா பயத்தில் குரல் நடுங்க, நான் சிவத்தோட பொண்ணு. என் அப்பா இங்கே தான் வேலை பார்க்குறாரு, அவரை பார்க்கணும். என்ன சிவமா? அவர் வேலைக்கே வரலையே. என்ன சொல்கிறீங்க? என் அப்பா வரலையா?
இல்லை, அவர் இங்கே தான் வந்தார், எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க, என் அப்பா உள்ளதான் இருப்பார் என்று மீரா பயத்துடன் கூற செக்யூரிட்டிகள் மீராவை பார்த்து, ஆ சரிம்மா, நீ பயப்படாத, நாங்கள் விசாரித்து சொல்கிறோம், இங்கே வெயிட் பண்ண என்று கூறிவிட்டு செக்யூரிட்டிகள் உள்ளே ஃபோன் செய்து விசாரித்தார்கள். சிறிது நேரம் கழித்து ஒரு செக்யூரிட்டி அவளை உள்ளே போக அனுமதித்தான். இங்கே பாருமா, உள்ளே போ, உள்ளே போய் ஹாலில் வெயிட் பண்ணு, விஸ்வா சார் வந்து உன்னை பார்ப்பாரு. என்ன விஸ்வா? இல்லை, நான் என் அப்பாவை தான் பார்க்கணும். இங்கே பாருமா, விஸ்வா சார் தான் உன்னை வர சொன்னார், உள்ளே போ, அவரை பாரு என்று அந்த செக்யூரிட்டி கூற மீரா பயந்தபடி அந்த பிரம்மாண்டமான பங்களா வளாகத்திற்குள் நடந்தாள். எங்கு பார்த்தாலும் உயரமாக வளர்ந்த மரங்கள், விலையுயர்ந்த கார்கள், பயிற்சி அளிக்கப்பட்ட பெரிய நாய்கள், கருப்பு உடை அணிந்த பாடிகார்ட்ஸ் என எல்லாமே அவளை அச்சுறுத்தின. இது அவள் முதல் முறையாக இங்கு வருவது. இவ்வளவு பெரிய இடத்தையும் இவ்வளவு பாதுகாப்பையும் பார்த்து மீரா மிரண்டு போனாள். வீட்டின் உள்ளே சென்றதும் ஒரு பெரிய ஹால் அவளை வரவேற்றது. அங்கே சில வேலைக்காரர்கள் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். மீரா ஒரு சோஃபாவில் அமைதியாக உட்கார்ந்து தன் அப்பாவிற்காக காத்து கொண்டிருந்தாள். அவளது மனம் ஆயிரம் கேள்விகளால் நிறைந்திருந்தது. சற்று நேரத்தில் விஸ்வா வேகமாக அங்கு வந்தான். மீராவை பார்த்ததும் அவன் புருவங்கள் உயர்ந்தன. விஸ்வா மீராவை பார்த்து, ஹலோ, யார் நீங்க? இங்க என்ன பண்றீங்க என்று ஒருவித அதிகார தோணியுடன் கூறினான். மீரா பயத்தில் எழுந்து நின்றாள். நான் சிவம் பொண்ணு, என் பேர் மீரா. என் அப்பாவை பார்க்கலான்னு வந்தேன். 4-5 நாள் முன்னாடி அப்பா வேலைக்கு கிளம்புனாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கே வரல. அவர் ஃபோன் கூட சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அதான் அவரை நேரில் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்று மீரா கூறியதும் விஸ்வா சில நொடிகள் அமைதியாக மீராவை பார்த்தான். அவனது முகத்தில் ஒருவித வருத்தம் தெரிந்தது. நீங்கள் சிவம் அங்கிளோட பொண்ணா? ஆமாம் சார். அப்பாவுக்கு என்னாச்சு? அவரை நான் பார்க்கணும். அவர் வீட்டுக்கு வரவே இல்லை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார் என்று கூறியபடி மீரா அழ ஆரம்பித்து விட்டாள். விஸ்வா ஒரு ஆழமான மூச்சை விட்டான். இங்கே பாருங்க மீரா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன சார், என்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் நான் என் அப்பாவை பார்க்கணும். அவரை கூப்பிட்றீங்களா?
அது வந்து மீரா, உங்கள் அப்பா என்று விஸ்வா தயங்கினான். மீரா பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். என்னாச்சு சார்? என் அப்பாவுக்கு என்னாச்சு? ப்ளீஸ் சொல்லுங்க. விஸ்வா மெதுவாக பேச ஆரம்பித்தான். இங்க பாருங்க மீரா, உங்க அப்பா இறந்துட்டாரு. விஸ்வா கூறிய வார்த்தையை கேட்டு மீராவுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவள் அப்படியே சிலை மாதிரி நின்றாள். அவளது கண்கள் கலங்கி வழிந்தன. என்ன என்ன சொன்னீங்க? எனக்கு சரியா கேட்கல. மீரா, உங்க அப்பா இறந்துட்டாரு. என்ன என்ன சொல்றீங்க? எப்படி? கொஞ்ச நாள் முன்னாடி வெளியே ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அங்கே எங்கள் எதிரிங்க எங்களை அட்டாக் பண்ண வந்தாங்க. அந்த பில்டிங்கில் உங்கள் அப்பாவும் இருந்தார். அந்த கன் ஷூட்டிங்கில் அவர் இறந்துட்டாரு. விஸ்வாவுக்கு அந்த வார்த்தைகளை சொல்வது எவ்வளவு கஷ்டமாக இருந்தது என்பது அவன் முகத்தில் தெரிந்தது. மீராவால் அதை நம்ப முடியவில்லை. இல்லை இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க. அப்பாவுக்கு எதுவும் ஆயிருக்காது. அவரை நான் பார்க்கணும். அவர் எங்கே இருக்காரு? இங்கே பாருங்க மீரா, இதை நம்ப முடியலனாலும் அதான் உண்மை. உங்கள் அப்பா இறந்துட்டாரு. அன்றைக்கே உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருப்போம். ஆனால் உங்களை பற்றி எந்த டீட்டெயில்ஸும் எங்களுக்கு தெரியாது. உங்கள் அட்ரஸ் எதுவுமே எங்ககிட்ட இல்லை. அதனால தான் அவர் இறந்தப்போ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியாமல் போச்சு. உங்கள் அப்பாவோட உடம்ப நாங்கள் நல்லபடியாக எல்லா சடங்கும் பண்ணி அடக்கம் பண்ணியாச்சு என்று விஸ்வா கூறியதை கேட்ட மீரா அப்படியே தரையில் சரிந்து விழுந்தாள். அவளால் எதையும் நம்ப முடியவில்லை. அவளது உலகம் இருண்டது போல இருந்தது. அவளது அப்பா அவளை விட்டு போய்விட்டாரா? மீரா அந்த அதிர்ச்சியில் உறைந்து போனாள். விஸ்வா அவளை நெருங்கி மெதுவாக அவள் தோளை தொட்டான். இங்க பாருங்க மீரா, எனக்கு உங்க கஷ்டம் புரியுது. உங்க அப்பா ரொம்ப நல்லவர். அவருக்கு இந்த மாதிரி ஆனது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, இதுக்கப்புறம் தான் நீங்கள் தைரியமாக இருக்கணும் என்று விஸ்வா கூற மீரா தேம்பி தேம்பி அழுதாள். அவளால் பேசக்கூட முடியவில்லை. விஸ்வா அவளை பரிவுடன் பார்த்தான். அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்று அவனுக்கு தெரியவில்லை. அவனது மனதிலும் ஒருவித வருத்தம் இருந்தது. சிவம் ஒரு நல்ல மனிதர். அவர் இப்படி இருந்தது அவனுக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது.
மீரா விஸ்வா சொன்ன வார்த்தைகளை நம்ப முடியாமல் அப்படியே உறைந்து போனாள். அவளது கண்களில் இருந்து கண்ணீர் மட்டும் மளமளவென வழிந்து கொண்டிருந்தது. அவளால் பேச முடியவில்லை, நினைக்க முடியவில்லை. அவளது மனது ஒரு வெற்று பக்கமாக இருந்தது. ஒருவித மரத்து போன உணர்வு அவளை ஆட்கொண்டது. அவள் மெதுவாக கால்களை நகர்த்தி அந்த இடத்தை விட்டு வெளியேறினாள். விஸ்வா அவளை பரிதாபமாக பார்த்தான். அவளை எப்படி தேற்றுவதென்று அவனுக்கு தெரியவில்லை. மீரா அந்த பெரிய பங்களாவின் ஹாலை கடந்து வெளியே நடந்தாள். அவளது கால்கள் எங்கே போகின்றன என்று அவளுக்கே தெரியவில்லை. அவள் ஒரு பொம்மை போல நடந்தாள். அப்போது ஹாலில் வேலை செய்து கொண்டிருந்த வேலைக்காரர்கள் மீராவை பாவமாக பார்த்தார்கள். அவர்கள் கண்களில் ஒருவித இரக்கம் தெரிந்தது. ஐயோ பாவங்க்கா அந்த பொண்ணு, அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் எவ்வளோ கஷ்டப்பட்டு போறா பாருங்க. ஆமாம், அவர் ரொம்ப நல்லவர், திடீர்னு இப்படி இறந்து போயிட்டாருன்னு நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. அக்கா, அவருக்கு என்னாச்சு? ஏய், இப்போ தானே விஸ்வா சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார், ஏதோ மீட்டிங்கில் எதிரிங்கெல்லாம் ஷூட் பண்ணாங்க, அதில் அவர் இறந்துட்டாருன்னு. ஐயோ பாவம், அந்த பொண்ணுக்கு அப்பா மட்டும்தானே இருந்தாங்க, இப்போ அவரும் போயிட்டாரு. அந்த பொண்ணு என்ன பண்ண போகுதோ? ஆமாண்டி, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அந்த மனுஷன் இந்த பொண்ணு மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாருன்னு தெரியுமா? அவருக்கு அவர் பொண்ணு தான் எல்லாமே. இந்த பொண்ணுக்கும் அவங்க அப்பா மட்டும்தான். அந்த பொண்ணு அப்பாவை எப்படியாவது பார்த்துடலான்னு எவ்வளோ ஆசையாக இங்கே வந்திருப்பா. ஆனால் இப்போ பாரு என்று அந்த வேலைக்காரர்கள் பேசிக்கொண்டிருக்க அதில் ஒருத்தி மெதுவாக பேசினாள். அவள் முகத்தில் ஒருவித பயம் தெரிந்தது. எனக்கு என்னமோ ஆதி சார் தான் அந்த டிரைவரை கொன்னுட்டாருன்னு தோணுது என்று அவள் கூறியதை கேட்ட மற்ற வேலைக்காரிகள் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தார்கள். ஏய், என்ன சொல்ற நீ? ஆமாம், அன்னைக்கு நான் பார்த்தேன். ஆதி சார் எவ்வளோ கோவமாக இருந்தாருன்னு தெரியுமா? பிஸ்னஸ் லாஸ்னு பயங்கர டென்ஷனாக இருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த சிவம் தான் அவருக்கு துரோகம் பண்ணிட்டு தான் வெறி பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருந்தாரு என்று அவள் கூறுவதை மற்ற வேலைக்காரர்கள் அமைதியாக கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். இங்க பாரு, அதுக்குன்னு ஆதி சார் தான் சிவமை கொன்றுப்பாருன்னு நீ நினைக்கிறியா? இங்க பாருங்கக்கா, ஆதி சாரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் எவ்வளோ பயங்கரமானவருன்னு. அவருக்கு துரோகம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள சும்மா விட மாட்டார். சிவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவர் தான் அவரை கொன்றுப்பாரு.
ஐயோ கடவுளே, இருக்கலாம், ஆதி சார் அந்த மாதிரி ஆள் தான். ஆனால் பாவம், இந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு என்று அவர்கள் ஆதியின் கொடூரமான குணத்தை பற்றியும் சிவத்தின் பரிதாபமான நிலையை பற்றியும் வருத்தப்பட்டார்கள். வெளியே நடந்து போய்க் கொண்டிருந்த மீராவின் காதுகளில் அவர்கள் பேசியது எதுவும் விழவில்லை. அவள் ஒரு உணர்ச்சியற்றவள் போல நடந்து போய்க் கொண்டிருந்தாள். அவளது மனதில் ஒரே கேள்விதான் ஒலித்துக் கொண்டிருந்தது. ஏன்பா, ஏன் என்னை விட்டு போயிட்டீங்க? இந்த ஒரே ஒரு கேள்விதான் அவள் மனம் முழுக்க ஓடிக்கொண்டிருந்தது. மீராவுக்கு கால்கள் மரத்து போயிருந்தன. அவள் ஒரு பொம்மை போல நடந்து தன் வீட்டை அடைந்தாள். அந்த சிறிய வீடு அவளுக்கு இப்போது ஒரு பெரிய சுமையாக தோன்றியது. எங்கு பார்த்தாலும் அப்பாவின் நினைவுகள் அவளை சூழ்ந்தன. வாசலில் அவர் தினமும் தண்ணீர் ஊற்றும் செடி, அவர் உட்காரும் நாற்காலி, அவர் படித்த செய்தித்தாள் எல்லாமே அவரை ஞாபகப்படுத்தின. வீட்டுக்குள் நுழைந்ததும் அவளால் அழுகையை அடக்க முடியவில்லை. கதவை சாத்திவிட்டு தரையில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுதாள். அவளது நெஞ்சம் வெடித்து விடுவது போல இருந்தது. அப்பா என்ற அலறல் அந்த அமைதியான வீட்டில் எதிரொலித்தது. அவளுக்கு அப்பாவின் முகம்தான் நினைவுக்கு வந்தது. கடைசியாக வேலைக்கு கிளம்பும்போது அவள் பார்த்து சிரித்த அந்த சிரிப்பு. மீரா, நான் சீக்கிரம் வந்துடுறேம்மா என்று அவள் அப்பா கூறிய அந்த வார்த்தைகள் என எல்லாமே அவள் மனதில் சுழன்றடித்தன. அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அப்பாவின் குரல் அவளது காதுகளில் ஒலித்தது. அவரது அரவணைப்பு அவளுக்கு தேவையாக இருந்தது. ஆனால் இப்போது அவர் இல்லை. இனி எப்போதும் அவர் வரமாட்டார் என்ற எண்ணம் அவளை மேலும் வாட்டியது. ஏன்பா ஏனை விட்டு போனீங்க? நான் எப்படி தனியாக இருப்பேன்? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா. இனிமேல் நீங்கள் வரமாட்டீங்களா? என்னை விட்டு போயிட்டீங்களா என்று அவள் கதறி அழ ஆரம்பித்தாள். அவளது அழுகை அந்த சிறிய வீட்டின் சுவர்களை அதிர வைத்தது. அவளுக்கு யாரும் இல்லை. அவளது உலகம் அவளது அப்பாவாக மட்டுமே இருந்தது. இப்போது அந்த உலகமே அழிந்துவிட்டது போல உணர்ந்தாள். அவள் அப்பாவின் புகைப்படத்தை எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாள். அவரது சிரித்த முகம் அவளை மேலும் அழ வைத்தது. அப்பா, அப்பா கடைசியாக போகும்போது என்னை பார்த்து என்ன சொன்னீங்க? அவ்வளோ சிரிச்சுட்டு நான் சீக்கிரம் வந்துடுறேன், இனிமே எப்பவும் உன் கூடயே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல. ஆனால் என்கிட்ட நீங்கள் திரும்பி வரல. உங்கள் முகத்தை கூட என்னால் கடைசியாக பார்க்க முடியல இல்லைப்பா.
நான் எப்படி இருப்பேன் நீங்கள் இல்லாமல் என்று அவள் தேம்பி தேம்பி அழுதாள். அவளது கண்ணீர் அந்த புகைப்படத்தின் மீது விழுந்து அப்பாவின் சிரிப்பை மறைத்தது. அந்த இரவு அவளுக்கு ஒரு யுகமாக கழிந்தது. அழுகையும் தனிமையும் அவளை வாட்டி வதைத்தன. அவளது இதயம் உடைந்து போயிருந்தது. இனி அவள் எப்படி வாழப்போகிறாள் என்ற கேள்வி அவளை பயமுறுத்தியது. அவளது அப்பா இல்லாத வாழ்க்கை அவளுக்கு ஒரு நரகமாக தோன்றியது. மீரா தன் வீட்டில் அப்பாவின் நினைவுகளோடு கதறி அழுது கொண்டிருந்தாள். அவளது உலகம் இருண்டு போயிருந்தது. அதே நேரத்தில் ஆதியின் பெரிய பங்களாவில் கொண்டாட்டமான சூழ்நிலை நிலவியது. ஆதி தனது பாரில் விஸ்கி கிளாஸை ஊற்றியபடி சிரித்து கொண்டிருந்தான். விஸ்வா ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தான். ஆதியின் இந்த வெறித்தனமான சந்தோஷம் அவனுக்குள் ஒருவித கவலையை ஏற்படுத்தியது. ஆதி சிரித்தபடி விஸ்வாவை பார்த்து, டேய் விஸ்வா, பார்த்தேல, என்னை எதுக்குறவன் எவனா இருந்தாலும் அவனுக்கு இதாண்டா கதி. என் ராஜ்யத்திலே கை வைக்கணும்னு நினச்சான்ல, அதான் இப்படி ஆயிடுச்சு என்று அவன் கிளாஸை காற்றில் சுழற்றி சிரித்தான். விஸ்வா எதுவும் பேசாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தான். ஆதியின் கண்களில் தெரிந்த வெறி அவனுக்கு பயமாக இருந்தது. ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர், எவ்வளோ தைரியம் இருந்தா எனக்கே துரோகம் பண்ணியிருப்பான். என் கூடயே இருந்து என் பிளான் எல்லாத்தையும் ஒட்டு கேட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்கா அவன். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவனுக்கு வச்சேன்ல ஆப்பு, அதான்டா ஆதி. டே ஆதி, கொஞ்சம் அமைதியாரு. நீ கோவத்தில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரிலடா என்று விஸ்வா கூற ஆதி கிளாஸை டேபிளில் ஓங்கி வைத்தான். டேய், நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை ஏமாற்ற நினச்சவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு இதான் தண்டனை என்று அவன் மீண்டும் சிரித்தான். அந்த சிரிப்பில் ஒருவித பயங்கரம் இருந்தது. ஆதி, நீ பண்ணுறதெல்லாம் சரியா? நம்ம அவசரப்பட்டிருக்க கூடாது, பொறுமையாக விசாரிச்சிருக்கணும். என்ன விசாரிக்கிறதா? டேய், அவன் என்னை ஏமாத்திருக்கான்டா. அவளாம் உயிரோடு இருக்கவே கூடாது. இந்த மாதிரி பண்ணாதான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இன்னும் நம்ம மேலே பயம் வரும். எவனும் இந்த தப்பை திரும்ப பண்ண மாட்டான் என்று கூறியபடி ஆதி இன்னொரு கிளாஸ் விஸ்கியை ஊற்றி குடித்தான். அவனது சந்தோஷம் ஒரு வெறித்தனமான கொண்டாட்டமாக மாறியிருந்தது. இனிமே என் வழியில எவன் வந்தாலும் எல்லாருக்கும் இதுதான் கதி இது ஒரு கோட்டைடா, இருண்ட உலகம். இங்கே எல்லாமே தப்பு தான். இதுக்கு நான் மட்டும்தான் ராஜாவாக இருக்கணும். அதுக்கு நடுவில் எவனாவது வந்தான் அவங்க இப்படி தான் அழிஞ்சு போவாங்க. இதுக்கப்புறம் எவனும் என் சாம்ராஜ்யத்தை தொடுறதுக்கு நடுங்கணும் என்று ஆதி பேசிக்கொண்டிருக்க விஸ்வா அமைதியாக அவனை பார்த்தான். ஆதியின் இந்த மிருகத்தனமான சந்தோஷம் அவனுக்குள் ஒருவித வெறுப்பை ஏற்படுத்தியது. அவன் எதுவும் பேசாமல் தன் ட்ரிங்க்ஸை மட்டும் குடித்து கொண்டிருந்தான். டே விஸ்வா, நான் மச்சான் அமைதியாக இருக்க? நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், உனக்கு என்ன? சந்தோஷமா இருறா. இல்லை ஆதி, எனக்கு இது சந்தோஷமா இல்லை. டேய் என்னடா ஆச்சு உனக்கு? அவ்வளோ நல்லவனா நீ? இங்கே பாரு விஸ்வா, அவன் ஒரு துரோகி, அவனுக்கு இதான் தண்டனை. அவனுக்கு போய் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? டே ஆதி, உனக்கு எதுவும் சரின்னு படுதோ நீ அதை பண்ணு. டே விஸ்வா, என்னடா ஆச்சு உனக்கு? ஏதோ ரொம்ப ஏதோ சீன் போடுற. இங்கே பாரு மச்சான், இதெல்லாம் இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதடா. இப்போ என்ன, நான் சந்தோஷமாக இருக்கேன். நான் சந்தோஷமாக இருந்தா என் மச்சான் நீ தானே சந்தோஷமாக இருப்ப. ஓ சந்தோஷம் தான்டா என் சந்தோஷம், என் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம், புரியுதா? இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான்டா, வேற எவனும் கிடையாது, புரியுதா மச்சான்? என்று ஆதி தன் ட்ரிங்க்ஸை அருந்திக் கொள்ள விஸ்வா எதுவும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். ஆதியின் வெறித்தனமான பேச்சும் சந்தோஷமும் அவனுக்குள் ஒருவித கவலையை விதைத்தது. இந்த பாதை எங்கே போய் முடியுமோ என்று அவன் யோசித்தான். இந்த கதையுடைய அடுத்த பாகம் சீக்கிரமே நம்ம சேனலில் வந்துடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.